கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா. கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பதினாறாவது பட்டமளிப்பு விழாவில் இளங்கலை, முதுகலை என ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். கல்லூரியின் செயலாளர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கொல்கத்தாவில் உள்ள இந்திய விலங்கியல் ஆய்வு மையத்தின் இயக்குனர் டாக்டர் பிரீத்தி பானர்ஜி கலந்து கொண்டு பட்டம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பட்டமளிப்பு உரை நிகழ்த்தினார். இதில் மாணவ மாணவிகளிடையே பேசிய அவர், நாம் நம்மை குறைத்து மதிப்பிடக்கூடாது எனவும் உயர்ந்த நிலை எண்ணங்களை வளர்த்தி கொள்ள வேண்டும் என கூறினார். விழாவில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இளங்கலை மாணவ மாணவிகள், இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு முதுகலை மாணவ மாணவிகள், நாற்பத்தி மூன்று முதுகலை டிப்ளமோ மாணவ மாணவிகள் உள்பட ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். நிகழ்ச்சியில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எம் லட்சுமணசாமி, துறை பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.